ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இங்கே பார்த்தீங்களா இந்த குட்டியை? ம் ஏம்மா பச்சை பிள்ளைக்கு பால் கொடுக்காம வளர்ந்த பிள்ளைக்கு பால் கொடுத்துக்கிட்டு இருக்கியே, ஆ உனக்கே நியாயமா? குழந்தைங்க அங்கே படுத்து தூங்கிட்டு இருக்குது. இந்த பிள்ளைங்களும் பார்க்க வேண்டியதான், வேணான்னு சொல்லலை, அந்த பிள்ளைங்களும் பார்க்கணும்லடா. ஏன்னா நைட்டு ஃபுல்லாக அந்த பிள்ளைங்கள பார்த்துக்கிட்டாங்க. அதனால வந்து பகல் ஃபுல்லாக இந்த பிள்ளை, பகல் ஃபுல்லாக இந்த பிள்ளைங்க தான். இவங்களுடைய தான் ரவுண்டிங். இவங்க எங்கே போனாலும் பின்னாடியே ரவுண்டிங். நீங்களும் பார்த்துருப்பீங்க. இவங்களும் ரெண்டு இவங்க எப்படி அட்டாச் ஆகி ஒட்டிக்கிட்டாங்க பாருங்க. எப்படா அம்மா நம்மளை கூப்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணி உக்காந்து அவங்க அம்மா சமாதானப்படுத்தி கூப்பிட்டுருக்காங்க. தங்கம், என் செல்லம், என் வயிறம் அப்படின்னு நக்கி நக்கி விட்டு கூப்பிடவும் ஓடி வந்து அம்மா கிட்ட ஒட்டிக்கிட்டாங்க பிள்ளைங்க. ம் இங்கே பாருங்க, அவளை பாருங்க, அவளுக்கு இப்போ தான் நிம்மதியாக இருக்குப்பா. இது பாருங்க, இல்லைம்மா எவ்வளோ அழகாக தூங்குறா. என் செல்ல பிள்ளை, என் செல்ல பிள்ளை. எத்தனை பிள்ளை வந்தாலும் மொதல் பிள்ளைய விட மாட்டா. என் செல்ல பிள்ளை பார்த்துக்குவா, பத்திரமா பார்த்துக்குவா என் செல்ல பிள்ளை. இதையும் பார்த்துக்கிறா, அதையும் பார்த்துக்கிறா. இங்கேருந்து குண்டு குண்டு குண்டுன்னு ஓடி போவா. ஓடி போய் அதுங்களையும் பார்த்துக்குவா. அதுங்க லைட்டாக கத்துனா போதும் ஓடிடுவா. இவனுங்க எங்கேயாச்சும் கொஞ்ச நேரம் காணும்னா அந்த பிள்ளைகளை விட்டுட்டு இங்கே ஓடியாந்துருவா. இலை போதுண்டா, தம்பிக்கு கொஞ்சம் கொடுங்கடா. நீ என்ன சாப்பிடாமையாடா இருக்கீங்க? ஆ எந்திரிக்கிறான். போம்மா, எங்கள் அம்மா கொடுக்குறப்ப உனக்கு என்ன, நீ போ வந்துட்டு உங்கள் அம்மா கிட்ட நான் படுத்து குடிப்போம். ரெண்டையும் பாருங்க, ரெண்டையும் பாருங்க, ரெண்டையும் பாருங்க. Okay friends, bye.